ரொம்ப ஆபத்தான வராங்க, நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. டிவிகே டிவிகே டிவிகேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தல விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க, இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா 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 வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்துல சத்தமாக பேசவும். அதானே நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டைரக்டர் தேவைப்படுது.
நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்கிற நாம் தமிழர் கட்சியினரின் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுகையில், உங்க அண்ணனை விட்டா அக்கறையா உனக்கு யாரும் சொல்ல மாட்டான், ரொம்ப ஆபத்தானவங்க வர்றாங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க, டிவிகே டிவிகே டிவிகேன்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ நீ என்ன சொல்லணும்? நாங்க டிவிக்கே வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி தளபதி தளபதின்னு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தள விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவன் எங்க, இதயத்தில இருந்து பேசுறவன் எங்கடா என்று பேச கூட்டத்திலிருந்து ஒருவர் பேசியதை கேட்டு சீமான் சிரித்து கொண்டே வலது பக்கமாக திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இந்த இடத்தில் சத்தமாக பேசவும் என்று சொல்லி மீண்டும் சிரித்து கொண்டே டைரக்டருக்கு கீழே நடிச்சு பழகி டைரக்டர் தேவைப்படுது என்று நகைப்புடன் சீமான் விஜயையும் டிவிகே ரசிகர்களையும் கிண்டலடித்து பேசியிருக்கிறார். இந்த வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.